இன்றைக்கி சிக்ஸ்த்து டே டயர்ட் ரெசிபிங்க. அமாவாசைக்கு என்ன பண்ணணும்னு பார்க்கலாம் வாங்க. வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி ஒரு அருமையான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். காலையில் எப்போதும் போலுங்க, டெய்லி வந்து எனக்கு என்னென்ன காலையில் எழுந்திரிச்சோன்னா குருவிங்களுக்கு கொண்டு போய் காக்கா குருவிங்களுக்கு சாப்பாடு வச்சிடணும். அப்போ தான் எனக்கு அடுத்து வேலை செய்கிறதுக்கே தோணும். போயிட்டு சாப்பாடு வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே குருவிங்களோட அப்படியே பார்த்துட்டு இருக்கிறது, அதோட சத்தம் அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கேயே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு நடந்துட்டு செடிங்களுக்கெல்லாம் எல்லா செடிங்களுக்கும் காலையிலே தண்ணி ஊற்றிடுவாங்க. தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் காக்கா ரெண்டு காக்கா எப்போதும் வந்துடுங்க. நம்ம சாப்பாடு வச்ச உடனே அவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக தான் வந்து சாப்பிடுவாங்க. இந்த சைடு ஒரு காக்கா இருக்குது, அது வரல. இப்போ இங்கே ஒன்று மட்டும் சாப்பாடு எடுத்துகிட்டு தண்ணி குடிச்சிட்ருக்கு. தண்ணி சாப்பாடு வச்சுருவேன். அதுக்கப்புறம் எல்லாம் வச்சுட்டு வந்து கீழே வந்து பார்த்தா காலையிலே வந்து மாவு நல்லா பொங்கி கீழே வடிஞ்சிடுச்சுங்க. நைட்டு தான் கரைச்சி வச்சுட்டு வந்தேன். இந்த வெயிலுக்கு பயங்கரமாக பொங்கி ஊற்றிடுச்சு. எப்போதும் போலதாங்க இன்றைக்கி வந்து இட்லி ஊற்றிட்டு சட்னி சாம்பார் ஃபுல்லாக வீடியோ எடுக்கலை. ஏன்னா வந்து எப்போதும் இட்லி சட்னி சாம்பார் என்னது அதே போட்டோன்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ எடுக்கலை. சமைச்சதை மட்டும் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். புதினா சட்னி அரைச்சேங்க. அதான் கலரில் கலர் எப்படி புதினா மட்டும் போட்டு வதக்கி அரைச்சிட்டு அது பண்ணேன். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் இருந்ததுங்க, அதை போட்டு சாம்பார் வச்சாச்சு. வச்சுட்டு இட்லியை வச்சாங்க. சிம்பிளாக தாங்க பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சரி பக்கத்தில் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் அமாவாசை கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து விடலாம், அவங்க ப்ரெக்னெண்ட்டாக வேறு இருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்து விடலான்னு சொல்லி பேக் பண்ணி கொடுத்து விட்டேன். அப்புறம் காலையில் டிஃபன் எல்லாருக்கும் ரெண்டு பேருக்கு கொடுத்து விட்டுட்டு அப்புறம் நாங்கள் எல்லாம் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அப்புறம் மத்தியானத்துக்கு வந்து பழைய சாதம் இருந்தது, கஞ்சி இருந்தது. அதோட எனக்கு வந்து மாங்காய் மாங்காய் உப்பு போ மிளகாப்பொடி போட்டு சாப்பிட செம சூப்பராக இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். யார் யாருக்கு அந்த மாதிரி மாங்காய் லவ் எல்லாருக்குமே பிடிக்கும். பார்த்தோன்னே நம்ம எடுத்து சாப்பிட்ருவோம், அது ரொம்ப பிடிக்கும். அது சாப்பிட்டு இன்றைக்கி வந்து அவ்வளோதாங்க, சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. பழைய சாதம் சாப்பிட்டு இன்றைக்கி முடிச்சாச்சு சிம்பிளாக. அப்புறம் இந்த நம்ம வீட்டில் கிளிங்களை கிளி அப்படியே வாக்கிங் பண்ணிவிட்டு அவங்களோடய டைம் பாஸ் பண்ணிவிட்டு அப்புறம் மற்ற வேலைங்க முடிஞ்சிருச்சுங்க. சிம்பிளாக என்னையோட டே போயிடுச்சு. பெருசாக எதுவும் இன்றைக்கி வந்து அவ்வளோவா சமைக்கலை. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.